ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? குழந்தைகள் நல்லா வலுவாக இருக்கிறதுக்காக ஒரு அருமையான ஒரு ஸ்வீட் செய்யலாங்க. அது பார்க்கலாம் எப்படின்னு. அதுக்கு ஒரு கப்பு ரவை எடுத்து, இது சாரி உடச்சக்கடலை எடுத்துக்கோங்க. அந்த உடச்சக்கடலையை ஒரு கடாயில் போட்டுருங்க. கடாயில் அதே ஒரு கப்பு வந்து மெஷர்மெண்ட் படி வந்து ஒரு கப்பு பால், அதை பாலை ஊற்றி நல்லா கொஞ்சம் மேஷ் பண்ணி நல்லா சுண்ட வேக விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வெந்துட்ட உடனே ஒரு மிக்சிங் பவுலில் ஆற வச்சு அந்த மிக்சிங் பவுலில் போட்டுருங்க. அதில் வந்து தேவையான அளவு முந்திரி பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4 ஏலக்காவை ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாலை ஊற்றி அரைக்கணும், தண்ணி ஊற்றவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது முழுக்க முழுக்க புரத சத்து உள்ளது. குழந்தைங்களுக்கு தான் இது நல்ல நல்ல சத்து உள்ளதாக, அதனால தான் இதை நான் செஞ்சு உங்களுக்கு காட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு அரைச்சி வச்ச விழுதை வந்து ஒரு கடாயில் வந்து நெய்யை ஊற்றி அதுக்கப்புறம் அந்த விழுதை தூக்கி அதில் தூக்கி போடுங்க. நல்லா கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது கட்டியாக ஒரு பதம் வந்த உடனே இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிங்க. நெய் ஊற்றணும். இது பாருங்க, இந்த மாதிரி அல்வா பதத்தில் வந்த உடனே என்ன பண்ணணும், ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கப்பு பால் நீங்கள் ஊற்றிருக்கீங்க, ஒரு கப்பு உடச்சக்கடலை எடுத்துருக்கீங்க. அதே மெஷர்மெண்ட் பிரகாரம் தான் நம்ம செய்யணும். அது கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நெய் ஊற்றி நல்லா இது நல்லா மேஷ் பண்ணி ஃபுல்லாக இதாகிட்டோம்னு கட்டியான எடுத்துட்ட உடனே ஒரு ட்ரே எடுத்துங்க. அதில் வந்து எண்ணெயை வந்து அப்ளை பண்ணிவிட்டு முழுக்க முழுக்க இது ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து எடுத்து அப்படியே வந்து நீங்கள் ஒரு தட்டில் வந்து அப்படியே நீங்கள் கொட்டிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது அப்படியே வந்துடும் உங்களுக்கு அல்வா விதத்தில் வந்து. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்லைஸ் பண்ணி குழந்தைங்க நீங்கள் எல்லாத்தையும் வந்து அருமையான உடச்சக்கடலை செய்த ஒரு ஸ்வீட்டு ரெடி. அருமையாக இப்போ வெட்டி நம்ம.